உசிலம்பட்டியில் காலையில் ஏழு மணி தான் ஆகுது. இப்போயே மழை சாரல் ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து புதுசு இல்லை. தீபாவளி வந்தாலே மழை வந்து பெய்யத்தான் செய்யும். இந்த பாருங்கள், மேக மூட்டத்தை பாருங்கள். என்ன காலையில் வந்தால் நம்முடைய வேலைக்கு போகிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, இந்த தொழில் கொஞ்சம் பாதிக்கும். சாமி, விவசாயங்கள்லாம் பாதிக்கும். இந்த கூலி வேலைக்கு போகிறவங்க இந்த ஆடு மாடு மேய்க்க முடியாது. ஏன்னா இந்த காலையில் மழை வந்தாலே இதுதான் ஒரு பிரச்சனை. இதே சாயந்தரம் மழை வந்துட்டால் எல்லாத்துக்கும் நெருக்கி வேலை முடிச்சிருப்பாங்க, யாருக்கும் அந்த தொந்தரவும் இல்லை. காலையில் இந்த ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வர வேலை வந்து பல வேலையை கெடுத்து போடும். பாருங்கள், மேகமூட்டத்துடன் நல்லா கனமழை. இந்த பெரிய மழை வந்தால் கூட பாதிப்பு இல்லைங்க. இந்த சின்ன சின்ன சாரல் வர்றது எந்த வேலையும் செய்ய விடாது. யாரையுமே ஒரு மன நிம்மதி இல்லாமல் எந்த வியாபாரத்துலேயும் சரி, தொழில் ரீதியாக, விவசாயத்தில் எல்லாத்துக்கும் பாதிப்பு தான்.
லைன்ல எடுத்துட்டு வேண்டியதுதானே? நாலு அஞ்சு நின்னுட்டு போய் கொஞ்சம் போட்டுவா.
வேற மாதிரி பிரச்சனை இருக்குங்க. பேப்பர் நீ இந்த முருகனை செல்ஃப் வச்சு எடுத்துருவாங்க.
மழை வரலையா?
என்னதுமா?
மழை
ஆ.
மழை ஓவரா வருது. எங்க ஊர்ல கட்சியில கிடக்க முடியுது. சொல்லு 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 சொல்லு.
சாப்பாடு.